ஆதிரும் மிருகத்தை பலத்த கோபத்தால் தாடுவோம்.
என்ன நாடகம்? இது ஹரிச்சந்திர புராணம், ஹரிச்சந்திர நாடகம்.
சக்தி ஹரிச்சந்திரா.
சுவாமி, இதோ வர முடியாத களத்தில் வசிக்கக்கூடிய மிருக குற்றங்கள் அனைத்தையும் ஆட்டம் செய்து விட்டோம். நம் வேட்டையை கண்டு ஆட்டம் வேட்டை தவிர்த்து அதோ பாருங்க, ஒரு மிருகம் இறங்கி வருகிறது.
வேட்டை ஆடுவதற்கு முன்னமே அரசனாக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, வேட்டையிலே பலவிதம் இருக்கிறது.
ஆமா,
தர்ம வேட்டை, அதர்ம வேட்டை என்று இருக்கிறது.
தர்ம வேட்டையை,
அப்பா, தர்ம வேட்டை என்றால் என்ன, அதர்ம வேட்டை என்றால் என்ன?
தர்ம வேட்டை என்றால் நித்திரை செய்து கொண்டிருக்க முடியாத மிருகத்தின் மீது அஸ்திர பிரயோகம் செய்யக்கூடாது.
இத்தனை செய்யக்கூடாது அல்லவா?
ஒரு தாய் மிருகம் ஒரு குட்டி,
மிருகமானது குட்டிகளுக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கும்.
அப்பொழுது அஸ்திர பிரயோகம் செய்யக்கூடாது.
அந்த நேரத்திலே பானத்தை நாம் போடலாம்.
டங்கார ஓசை முழக்கி, ஆமா, டங்கார ஓசை முழக்குகின்ற
அது பாவ விமோசனம், பிரமகத்தை தோஷம் முடிச்சுக்கும். தாயானது ஒரு மனிதனை போலதான் மிருக ஜாதிரங்களும் இல்லையா?
உண்மை.
ஒரு தாயானவளை குழந்தைக்கு எப்படி பால் கொடுக்குறாலோ அதை போலதான் மிருகங்களும் பால் கொடுத்து ஒரு அரசனுக்கு பிரமகத்தை தோஷம் முடிச்சுக்குமா.
அதை எடுத்தால் அதர்ம வேட்டை. ஆமா, அதர்ம வேட்டை.
அதுக்காக தான் அந்த காலத்துல உள்ள அரசர்கள் என்ன செய்கிறார்? முதல்ல அதிர்வேட்டு போட்டு மிருகங்களை விழுத்தாழ செய்து பிறகு
அதனை தவிர்த்து போட்டு ஓட முடியாத ஓடு
அதிர்வேட்டு போடுறா.
நமது ரங்கார ஓசையை கட்டு அனைத்து மிருகங்களும் புறங்காட்டி ஓடுகிறது. அதை பார், ஒரு மிருகம்
அதோ அதோ
ஓடு.
அப்பா, சத்திய கட்டி
ஐயனே, இது எதிரியை நோக்கி வருகிறது மிருகம். அந்த பள்ளி அந்த பானத்தை பிரயோகம் செய்த உடனேயே
பானத்தை போட்டோம். எல்லா மிருகங்களும் புறமுதுகிட்டு ஓடியது.
விஸ்வாமித்திர பிறந்த யாரை அபயம் சொல்லி வீழுகிறார் என்றால் இது ஏதோ ஒரு விபத்து இருக்கிறது.
ஆனால் இந்த பண்டிகை விஸ்வாமித்திர பெரியாரே அபயம் என்று சொல்கிறது.
சரி, எது வந்தாலும் பார்த்துக்கலாம். அது சொல்கிறது, எது வந்தாலும் விதி ஆதலின் எது வந்தாலும் பார்த்துக்கலாம். பாடி கூட போவோம்.
ஆஹா, யாரார் தலையில என்ன எழுதிருக்கிறோ அதுதான் நடக்கும்.
அதுதான் நடக்கும்.
பாடி கூடார போய் சென்று விடுங்க.
வருவோம், வருவோம். நாங்கள் பாடி கூட வந்துட்டோம், நீங்க போங்க.
வா, இதோ இருக்கும்படியா கானகத்திலே வேட்டையாடினோம்.
ஆமா, வேட்டாடி
கானகத்திலே வேட்டையாடி அப்பா சத்த அயர்த்து அயர்வுற்று நாம் இருக்கிறோம். அயர்வுற்று இருக்கின்ற பொழுது இதோ இருக்கும்படியா தடாகத்திலே நீரைந்து விட்டு இல்லையா, பிறகு சற்று களைப்பார்.
போகுது. எல்லாம் கிளம்ப நீராஜ் விடுவாங்க.
அப்பா வாப்பா தேவதாசா, கண்ணே தேவதாசா,
அப்பா
தாகம் தீர தவம் இருந்துங்கள்.
மா சந்திரமதி, மா சந்திரமதி, அப்பா ஏவலர்களே இல்லையா?
அப்பா, இந்த குலத்திலே
ஐயா கௌசிகன் திருகுலத்தில் கருப்பார தீர இருந்த, கௌசிகன் திருகுலத்தில் கருப்பார தீர இருந்த
தச்சுதா
ஐயா கலப்பார நீரந்த
இந்த குளம் இருக்கின்றது.
யாரால உண்டாகப்பட்ட தடாகம்?
இந்த தடாகம் அந்த விஸ்வாமித்திர பெரியாரால் உருவாக்கப்பட்ட குளம்.
ஆமா, ஆஹா ஆஹா
இந்த குளத்திலே நீங்க நீராடி விட்டாயானால் சில
ஆமா
சாபனாந்துவிடும்.
விண்ணங்கள் நேர்ந்துவிடும்.
ஆமா.
புரியுதா?
ஐயா
இல்ல நீராட கூடாது.
ஐயனே ஐயனே, அம்மா தாயி, தடாகம் பொது பிள்ளை பொழுது ஆலயம் பொது என்பார்கள்.
சுவாமி ஆலயம் போது. ஆமா, வாங்க வாங்க குடிங்க, வாங்க குடிக்கலாம்.
எது வந்தாலும் வரட்டும். தடாகம் என்பது இது ஒருத்தருக்கு சொந்தம் இருக்க.
ஆமா வாங்க குடிங்க.
தடாகம்
ஆனா விஸ்வாமித்திரர் நம்ம குலத்தை சேர்ந்தவர்.
அப்பா கௌசிகன் திருக்குலத்தில் கலப்பாரமே நீரறிந்து
ஆமாம்.
உண்டகலை தொண்டருக்கும் உண்டென்று சொன்னார்.
ஆமாம்.
அதனாலே இதோ நீரந்து விட்டோம், சற்று அயர்ந்து.
வாரி கூட அமர்ந்து இருப்போம்.
ஆயிரம் ஆயிரங்கள் விசி மட்டும் இருந்தாலும் சொல்லுவேன், நான் கையிலே வச்சிருக்கேன்.
அயருங்க
ஐயோ அப்பா, என் மந்திரியாரே, நான் என்ன சொல்வேன் அப்பா?
சுவாமி.
என்னிடம் மந்திரியாரே, இடில்லா துன்பம் அது இருதயம் இழ கண்டு
சுவாமி என்னங்கள் ஐயா?
பெண்ணே சந்தமது
சுவாமி என்னங்கள் ஐயா?
தேவனும் மழியதையோ சொற்பனும் கண்ட சேதி தொகை நான் என்ன செல்வேன்?
சுவாமி என்ன சுவாமி?
அப்பா என் மந்திரியாரே, ஓதுவேன் ஒருத்தியரை உத்தமன் மலாயத்து மகமுறைக்கு தானால் என் மந்திரியாரே.
ஐயனே
அப்பா மந்திரி, பரம்பொருள் உரத்தல் மந்திரிக்கு அழகென்று சொல்வார்.
ஐயனே,
ஆமா.
பஞ்சமா பாதகனாய் பாக்கியபடியான இந்த ஹரிச்சந்திரவன் ஆகிய யான் ஐந்து பெண்களை திருமணம் செய்து, பா ஐந்து பெண்களை திருமணம் செய்து ஒருவளை மகமுனிக்கு அழைத்து விட்டேன் சுவாமி.
5 பெண்களா?
ஆஹா
மாற்றொருவர் கண்ணிழந்து ஓடுகிறார், ஒருவள் உணர்வு இழந்து ஓடுகிறார்.
ஆஹா ஆஹா.
இல்லையா கண்ணொளி உடைய ஒருத்தி அவள் என்னுடன் மனமும் கண்டு அப்பா இந்த உடையுடைய கண்ணுடையால் அவள் என்னுடன் மரபம் கண்டு எதற்கு நான் என்ன செய்வேன் என் மங்கையாய்?
ஐயோ,
பா மங்கையர், ஒருத்தனுக்கு ஒருத்தியாய் வாழ்ந்து ஏகபத்தி விரதனாய் வாழக்கூடிய யார்
ஐயனே, ஏகதார விரதன் என்று பெயர் பெற்ற தாங்கள்
நான் கண்ட சொற்பனம் இருக்கிறது. 5 பெண்களை நான் திருமணம் செய்து நான் நால்வரை இழந்து விட்டு
5 பெண்களோடா?
ஒண்ணு மட்டும்
ஒருவள் மட்டும் என் உடன் வருவதை போல் நான் கனவு கண்டிருக்கின்றேன் அப்பா.
கூடிய தொடர்ந்து வருகிறா.
ஐயனே,
அந்த கணவனுடைய பலாபலன் என்ன?
அதை பலன் சாமி.
ஐயனே, இதைத்தான் விதி என்று சொல்வார்கள்.
ஆஹா,
ஏகதார விரதராகிய தாங்கள் 5 பெண்களோடு வாழ்க்கை நடத்தமுடியாத கணாக்கண்டிருக்கிறீர்கள் என்றால் இதன் பொருள் யாது, பலன் யாது அப்படி என்கிறார்.
ஆமா, அதில் பலன் என்ன? வருங்கால நிகழ்கால செல்லும் கூட இருக்கிறோம்
ஐயனே, ஐயா வந்தவரும் தந்தவரும் போன மாதம் தேவா, இங்கே வந்தவரும் தந்தவரும் போன மாதும் மன்னவனியகள் நூலமுற்ற மாதம் 5 வித மாதங்களை ஒழித்து செல்வம் மற்றொருத்தி உன் பிள்ளையாகும், இன்னொருத்தி உன் நாள் பேயாகும்.
சுவாமி.
உன்னுடன் வருவது சத்தியமும் தர்மமும் நேர்மைதானே. ஐயனே, 5 வித பெண்கள் என்றாயே, வந்தவளும் தந்தவளும்.
பா
ஆமா,
வந்தவளும் தந்தவளும் போன பெண்ணும்
தந்தவள் என்று சொன்னால் இந்த நாட்டை ஒருவருக்கு நீங்கள் பரிசாக அளித்து விட வேண்டும். நாடை இழக்க நேரும்.
நாட்டை ஒரு நான் இழக்க நேரிடுமா சுவாமி?
ஐயோ பசி பசி என்று ஓடுகின்றானே,
வா.
அது யார் பசி பசி ஓடுகிறது?
அது நாட்டு மக்கள்.
நாட்டு பக்கம் கண்ணு இருந்தது.
நாட்டு மக்கள் எல்லோரையும் பிரிய நேரிடும்.
ஆமா,
கண்ணூலமுற்ற மாதம் இருந்தது, கண் இல்லாது போனது.
கண்ணு இருந்தது. ஆமா, ஆஹா,
அப்படி என்று மனைவி மைந்தராகிய இருவர்களை நீங்கள் இழக்க நேரும்.
ஒண்ணு மட்டும் கூட வருது, அது மட்டும்.
உங்களோடு வருவது மட்டும், அதாவது சத்தியமும் நேர்மையும் மட்டுமே உங்களோடு இருக்கும்.
ஆமா,
உங்களோடு 5 வித பெண்களை நால்வர் பிரிந்து விட்டார்கள். ஒன்று மட்டுமென்றால் மற்ற அனைத்தையும் நாடு, மனைவி, மைந்தர், மக்கள், குடிமக்கள், ஏனையோர்களை வளர்ந்து தனித்து உன்னோடு இருப்பது சத்தியமும் தர்மமும் மட்டுமே நிலைத்து நிற்கும்.
அப்பா மந்திரியாரே, என் சத்தியா நெறிந்தவரா, என் உத்தம மந்திரியாரே, ஐயோ அப்பா, என் சத்தியா நெறிந்தவரா, உத்தம என் மந்திரியாரே, மெத்த மனமுடைய என் மல்லியார்க்கு.
பெண்கள் மனம் பூ போன்றது அல்லவா சத்தியகீர்த்தி? ஆண்கள் இதயம் தாங்கக்கூடிய இதயம் படைத்தவர்கள் ஆண்கள். தாங்குவதற்கு எனக்கு சக்தி இருக்கலாம் அப்பா. என் மாலையிட்ட மங்கையாய் வாய்க்கக்கூடியவள் பூ போன்ற இதயம் படைத்தவள் அல்லவா? நீர் கூறும் கருத்துக்களை அவள் எவ்வாறு தாங்கிக் கொள்வாளோ தெரியும் அப்பா.
ஐயனே ஐயனே, அவர்கள் தாங்குவதா இருந்தாலும் அதை வந்த வினைகளை தீர்க்கக்கூடியவன் வைத்தீஸ்வர பெருமான். அந்திப்பகலாக அவர்கள் அலைந்த விதமாது விதி, விதியை வெல்ல வேந்தனாலும் இயலாது என சொல்வார்கள்.
ஆகாதென்று சொல்வா.
விதி எவ்வாறோ அவ்வாறே நடந்தேற்றம். அசையாதிருப்போம் அமர்ந்து.
பெண்ணே
பட்டமும் பற்ற புத்திர புவதாசன் புகையால் எந்தோடு
எங்க காலம் வந்து பாரு, எங்க பாக்குறேன்.
பெண்ணே
உண்மையை உறுதி நீதி சத்தியா தவறார் என்ன தையல் நான் உரத்து தேடல். ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் ஐயா.
அம்மா,
அம்மியை மீச்சு அர்த்தங்கள் வள வந்து என்னை மாலையிட்டு என்ன மறந்து கைவிட்டாலும் பரவாயில்ல, அருந்தவத்தால் வந்து பிள்ளை இருக்கின்றாலும் தேவதாசன் இருந்தாலும் பரவாயில்ல, நாடு நாட்டு நாட்டு மக்களை இருந்தாலும் பரவாயில்ல ஐயா.
நியாயம். உங்க பேரு? பரவாயில்ல.
ஆனால் ஒண்ணு மட்டும் இருக்கின்றதே, நீங்க செய்த சத்தியம் தான் அறம் தான் இருக்குது.
உத்தரப்பாளையம் சார்.
அதை மட்டும் உடம்பு ஜீவராசி ஓடு வரைக்கும் கைவிடாத இருக்குன்னு சொல்லி அடியாளோட வேண்டுகோள் சாமி.
என் மாலையிட்ட மங்கையானவள் இந்த உலகத்திலே பொன்பொருள் வேண்டுமென என்னை கேட்கவில்லை. அறத்தை கைவிடாதீர் சுவாமி.
அதை மட்டும் கைவிடாத சாமி.
ஆவியோடு காயம் அழிந்தாலும் உயிரே போனாலும் அறத்தை கடைபிடித்து உலகத்திலே நீங்கள் வாழ்ந்தால் போனால் வராதது ரெண்டு மானமும் உயிரும்
அதுதான் இயற்கை.
மானமும் உயிர் வரும்.
போய்விட்டால் வராது சுவாமி. மானத்திற்காகத்தானே சோற்றினால் அடுத்த காய துணினால் போத்த வாழ்வு. கூற்றன் மன்ன இழப்பானால் கூவாமல் போகுமா? எம்மா நாளைக்கு வாழ்ந்தாலும் எல்லாரும் ஒரு நாளைக்கு சும்மா போக போறோம். மாட மாளிகை கூட கோபுரங்கள் எவ்வளவு செல்வங்கள் படைத்திருந்தாலும் அது நிலை அல்லவே. நம்பு தெய்வம் மானிடா நான் உணர்ந்தால் வேணடா. நம்பு தெய்வம் மானிடா நான் உணர்ந்தால் வேணடா. நமனு வருவானடா முருகா நமகே. நாசிகம் படிக்காதடா நல்வழி கிடைக்காதடா. நாசிகம் படிக்காதடா நல்வழி கிடைக்காதடா. நான் அத்தம் படிக்காதடா கிரவானமே.